பண்ணிட்டீங்கன்னா அதோட மூக்கு மூக்கு வந்து நீளமாக இருக்கும். சிலதில் வந்து கம் ஷார்ட்டாக இருக்கும், கலர் இருக்கும். இல்லை மூக்கு எட்ஜில் வந்து பெண்டு இருக்கும். அந்த பெண்டை பார்த்தீங்கன்னா நல்ல பெண்டு இருக்கும், இல்லை அப்படின்னா கொஞ்சம் பெண்டு இருக்கும். இதெல்லாம் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணக்கூடிய நம்ம பண்ணணும், இப்படி தான் பண்ணணும். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால் கால் பார்த்தீங்கன்னா சில பறவைகளுக்கு நல்ல உயரமாக இருக்கும், கால் உயரமாக இருக்கும். சில பறவைகளுக்கு ஷார்ட்டாக இருக்கும். அப்போ அந்த காலில் பார்த்தீங்கன்னா வெப் இருக்கும். இந்த கால் இந்த சைடில் வந்து வெப் இருக்கும், அதையும் பார்க்கணும். இப்போ எவ்வளவு எவ்வளவு விரல் இருக்குது அந்த பறவைக்கு, அதில் எவ்வளவு விரல் இருக்குது, அது எப்படி உட்கார்ந்து இருக்குது அப்படிங்கிற முதல்ல பார்க்கணும். இதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இறகு, அந்த விங்ஸ் இருக்கு இல்லையா, அந்த விங்ஸ் பார்த்தீங்கன்னா சில பறவைகள் பார்த்தீங்கன்னா நல்லா பெயிண்டட் ஸ்ட்ரோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு எதுவும் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது நல்லா விரிச்சு அப்படியே உட்காந்துரும், என்னமோ ஒரு பூதம் உட்காந்துருக்க மாதிரி இப்படி உட்காந்து காமிக்கும்.